அன்புடையீர் வணக்கம். இன்று நம்மிடையே மதுரை வேலம்மாள் நர்சிங் கல்லூரியில் பயின்று வரும் சகோதரி காவியா அவர்கள் ராம்ஜி மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் ஒரு நாள் சேவை செய்வதற்காக அவருடைய குடும்பத்தாருடன் வந்துள்ளார்.
Good morning. என் பேர் வந்துட்டு காவியா.
காவியா.
நான் வந்து வேலம்மாள் நர்சிங் காலேஜ்ல மதுரையில வந்து தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். சரியா? நாங்க வந்து லாஸ்ட் டைம் வந்து எங்க போயிருந்தோம்னா ரோஜாவனம் ஓல்டேஜ் ஹோம்னு ஒரு ஹோம்க்கு போயிருந்தோம். அது மாதிரி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நாங்க வந்துட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு அவங்களுக்கு சின்ன சின்ன கேம்ஸ் எல்லாம் வந்துட்டு கண்டக்ட் பண்ணியிருந்தோம். ஆஹ் அதுல வந்துட்டு ஒரு சில பேஷண்ட்ஸ், இப்போ உங்க எல்லாருக்கும் அட்டெண்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, பெரியவர் இருந்தாரு. அந்த பெரியவர் வந்துட்டு அவருக்கு வயசு ஒரு அறுபது வயசு இருக்கும். அவரை வந்துட்டு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா கொண்டு வந்து ரோட்ல போட்டு போயிட்டாங்க.
வாங்க அண்ணாச்சி, போய் முன்னாடி போங்க அண்ணாச்சி, நீங்க தான் லீடரு, போங்க.
சோ இவங்க ரோஜாவனம்ல இருக்கவங்க அதை பார்த்து என்ன பண்ணாங்கன்னா எடுத்துட்டு வந்து அவங்கள வச்சிருந்தாங்க. ஆனா அது ஒரு கவர்மெண்ட் எய்டட் இல்லையா? கவர்மெண்ட் எய்டட்னா என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பாடு மட்டும்தான் கொடுப்பாங்க. நம்மளுக்கு முடியல அப்படின்னா நம்மளே தான் எந்திரிச்சு போய் பாத்துக்கணும். இப்ப நம்ம கூட அட்டெண்டர்ஸ் இருக்காங்க, அதனால எல்லாரும் நம்மள வந்து கூப்பிட்டு போய் பார்க்க வைப்பாங்க. அவங்களுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸுமே இங்க இருக்கு. அதனால அவங்கள நல்லாவே வச்சு பாத்துக்கிறாங்க. இங்க நல்லா தானே பாத்துக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு யாரும் அந்த மாதிரி கிடையாது. அப்போ ஒரு தாத்தாவுக்கு வந்துட்டு இப்படிதான் பேரலைசிஸ் ஆயிடுச்சு. ரெண்டு காலுமே வந்துட்டு நடக்க முடியாது அவரால. கையையும் இப்படி நீட்டி இப்படி கூப்பிட முடியாது யாரையும். சோ அப்ப எல்லாரும் ஒரு கேம் கண்டக்ட் பண்றதுக்காக அங்க ஒரு நாற்பது பேர் இருப்பாங்க. நாங்க மொத்தம் படிக்கிறவங்க வந்து எங்க கிளாஸ்ல மட்டும் நூறு பேர் இருக்கோம். அந்த நூறு பேர்ல வந்துட்டு எங்களால முடிஞ்ச அளவுக்கு காசு போட்டு ஒரு ஐம்பது ரூபாய் பத்து ரூபாய் அந்த மாதிரி காசு போட்டு நாங்க வந்து அவங்கள பாத்துக்கிட்டோம்.
ஐயா உட்காருங்க, இங்கிட்டு வாங்க. ஆ உட்காருங்க ஐயா, இங்க பாருங்க, நீங்க லீடரு.
நீங்களும் உட்காந்து.
போய் இந்த மாதிரி சின்ன சின்ன கேம் அவங்க, ஏன்னா அவங்களுக்கு அட்டண்டர்ஸ் இல்ல, பேசுறதுக்கு கூட ஆள் இல்ல, நம்மளா போய் பேசினாதான் அப்படின்ற ஒரு ஸ்டெப் எடுத்துதான் நாங்க இதை பண்ணோம். அப்ப அந்த தாத்தாவுக்கு வந்துட்டு நடக்க முடியாது. ஸோ ரெஸ்ட் ரூம் பக்கத்துலயே வந்துட்டு தான் அவரோட ரூம். இந்த மாதிரி உங்களுக்கு ரூம் இருக்குன்னா தனித்தனி பெட் இருக்கு, அங்கேயுமே பெட் இருக்கும்.
வாங்க உட்காருங்க.
ஆனா அவைலபிள் பெட்ஸ் வந்துட்டு எவ்வளோனா வெறும் முப்பது பெட் தான்.
மதனமா மதனுங்க அம்மாவா என்ன ஊர்ல இருக்காரு?
அங்க இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாமே நாற்பத்தஞ்சுக்கு மேல வந்துட்டு இருப்பாங்க.
மதன் மதனுங்க அம்மாவா?
அவன் அம்மா
அந்த நாற்பத்தி அஞ்சு பேஷண்ட்ஸுமே வந்துட்டு அட்டெண்டர் இல்லாத பேஷண்ட்ஸா. அப்ப அந்த தாத்தா வந்துட்டு நம்ம அந்த அந்த தாத்தா மாதிரி தான்.
கூப்பிடாருவாமா?
அப்ப அவரால் நடக்க முடியல. நாங்க கூப்பிட்டோம், ஐயா வாங்க நீங்களும் அந்த கேம்ல கலந்துக்கோங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம். அவருக்கு இந்த கால் ஃபுல்லாமே வந்துட்டு அழுகி போயிடுச்சு. அழுகி போய் ஒரு நகம் மட்டும் இவ்வளோ இவ்வளோ பெருசு. நம்மளாம் என்ன மெயின்டைன் பண்ணணும்னா ஹைஜீன் மெயின்டைன் பண்றோம்ல. நம்மளுக்கு நகம் கொஞ்சம் வளர்ந்தா என்ன பண்றோம், நகத்தை வெட்டுறோம். குளிக்கலைன்னா என்ன பண்றோம், குளிக்கிறோம். ஆனா அவரால் என்ன பண்ண முடியாதுன்னா குளிக்க முடியாது, நகை வெட்ட முடியாது, ஏன்னா கையில கூப்பிட முடியாது, யாரையும் பார்க்க முடியாது இல்லையா? சோ எனக்கு வந்துட்டு அவர் மட்டும் தான் தெரிஞ்சாரு. எங்க பிள்ளைங்க எல்லாரும் கூப்பிட்டு போய் இந்த மாதிரி மத்த தாத்தா பாட்டிவங்க எல்லாத்துக்கும் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்ப என் கூட ஒரு ரெண்டு பிள்ளைங்க இருந்தாங்க ஹெல்ப் பண்றதுக்கு. அங்க ஒரு கிளவ் கூட அவைலபிள் கிடையாது. நார்மலா ஒரு கிளவ் கூட இப்ப நம்ம நார்மலா பேஷண்ட்டை தொட்டு பார்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ரிகாஷன். இப்ப அம்மாவங்க எங்களுக்கும் இருக்காங்க இல்லையா, நாங்க வீட்டுல கால் பண்ணி அம்மா இந்த மாதிரிமா அப்படின்னு சொல்றப்ப அப்ப அவங்களுக்கு ஒரு பயம் வரும்.
சரிங்களா? வாங்க.
நம்ம பிள்ளை என்னதான் நன்மை செஞ்சாலும் கூட நம்ம பிள்ளைக்கு அந்த மாதிரி வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு இது வருமா.
இல்ல இல்ல இல்ல, நாங்க இப்படி ஒரு ஓரமா இருந்துக்கிறோம். நீங்க இல்ல இல்ல, நீங்களே இருங்க. நீங்க வேணாம் வேணாம், ராதாண்ணே இறங்குனா இறங்கி உட்காருங்க.
அப்ப வந்துட்டு ஒரு கவரை மட்டும் கையில கட்டிட்டு நகத்தை ஃபுல்லா வெட்டிட்டு அந்த கிளீன் பண்ற ப்ராசஸ் எல்லாமே பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து மருந்தும் நாங்க போட்டு விட்டோம்.
அண்ணே, அவங்க பேசட்டுண்ணே. அண்ணே, அவங்க பேசுறத கேளுங்க.
மருந்தும் போட்டு விட்டோடனே அந்த தாத்தா கிட்ட கேட்டோம். ஆனா தாத்தா உங்களுக்கு இந்த கட்டெரும்பு கடிக்குதுல தாத்தா, உங்களுக்கு அது வந்துட்டு தெரியலையா, உணர்வு இல்லையா? ஏன்னா அவரு எந்த ஒரு உணர்வுமே கொடுக்கல. நாங்களா போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு அவருக்கு கட்டெரும்பு கடிக்குது. ஒரு எறும்பு ஒண்ணு இவ்வளோ இவ்வளோ பெருசு கட்டெரும்பு கடி. ஒரு புண்ணை நம்மளால தொட்டாலே வந்துட்டு நமக்கு எப்படி இருக்கு, ஐயோ எரிச்சலா இருக்கு அப்படி சொல்றோமா. ஆனா அவர் வந்துட்டு அந்த கட்டெரும்பு கடிக்கிறதால கூட அவரால சொல்ல முடியல. ஏன்னா வீட்டுல இருந்தா சொல்லுவோம், வெளியே இருக்காங்கல்ல எப்படி சொல்லுவாங்க. அப்போ அதெல்லாம் இது பண்ணதுக்கு அப்புறம் கேக்குறோம், எனக்கு வலிச்சிச்சுமா அந்த உணர்வெல்லாம் தெரிஞ்சு, ஆனா யார்கிட்ட சொல்றது, எங்களால சாப்பாடு மட்டும்தான் போட முடியும், வேற யார்கிட்ட சொல்றது அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்பதான் எங்க பிள்ளைங்களுக்குள்ள கொஞ்சம் இனிஷியேட்டிவ் எடுத்து நாங்க என்ன பண்ணோம்னா, சரி நம்ம வேஸ்டா எவ்வளவோ காசு அனாவசியமா செலவழிக்கிறோம், அதை வந்துட்டு ஒவ்வொரு ட்ரஸ்ட் இந்த மாதிரி நம்ம போய் பண்ணுவோம் அப்படின்னு வந்துச்சு. அப்போ வந்து அப்பா கிட்ட வீட்டுல வந்து இந்த மாதிரி சொல்றப்போ எங்க அப்பா கொஞ்சம் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாரு. அப்பா அவர் வந்து இந்த ராம்ஜி ட்ரஸ்ட்ல ஒரு லாஸ்ட் வீக்னு நினைக்கிறேன், லாஸ்ட் வீக் வந்துட்டு ஒரு தாத்தா வந்து அனுப்பிச்சு விட்டுருப்பாங்க போல. அவர் வந்து அந்த கோயில்ல சித்தராவோ யாரோ இருக்காரு இருக்காங்க. அவங்களுக்கு இதை வந்துட்டு ப்ரிஃபர் பண்ணியிருப்பாங்க போல, இந்த மாதிரி ராம்ஜி ட்ரஸ்ட்னு ஒண்ணு இருக்கு, அங்க போய் சேருங்க அப்படின்னு. இன்னைக்கு அவர் வரதா இருந்துச்சு, ஆனா அவரால் வர முடியல, ஏதோ வேலை இருந்தனால அவர் போயிட்டாரு. அவர் சொல்லிதான் நம்பர் கொடுத்தாரு, இந்த மாதிரி ராம்ஜி ட்ரஸ்ட்னு ஒண்ணு இருக்கு, கைலாசநாதர் கோயில் கிரிவலத்துக்கு கீழே, நீங்க அங்க போய் பாருங்க அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. அப்ப சாரோட நம்பர் கொடுத்தாங்க. நாங்க கால் பண்ணி கேட்டோடனே அவங்க வந்துட்டு உங்களால என்ன முடியுமோ நீங்க பண்ணுங்கப்பா, உங்களால என்ன மகிழ்விக்க முடியுமோ அது எல்லாமே நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்கோம் இல்லையா. சரி வேணாம், அந்த புள்ள வேணாம் எனக்கு, நம்ம ஜாலியா இருப்போம் அந்த உலகத்துல அப்படின்னு நினைச்சிருந்தா அவங்களுக்காக வந்து நம்மளால வர முடியுமா? நம்ம எல்லாம் முடியவே முடியாது. சோ அத்தனை துன்பத்தையும் தாண்டி வந்து நம்ம அம்மா நம்ம இந்த உலகத்துக்கு கொடுத்தாங்க அப்படின்னா ஏதோ ஒரு அற்புதம், ஏதோ ஒரு அதிசயத்தை வந்துட்டு இந்த உலகத்துல எல்லாரும் பார்க்க போறோம் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு வெளியே வந்திருக்கோம். அந்த அற்புதத்தை செஞ்சது யாருன்னா கடவுள் தான். கடவுள் தான் இவங்களுக்கு இந்த பிள்ளைய கொடுக்கணும், இவங்களுக்கு இந்த உறவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கிறது யாரு? கடவுள் தான். அந்த தீர்மானத்தை நிறைவேற்றது யாருன்னா அம்மா தான்.
சோ நம்ம வந்துட்டு இப்ப நீங்க எல்லாருமே வந்துட்டு ஏதோ ஒரு கஷ்டத்தினால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, ஏதோ ஒரு இதனால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அப்படித்தானே ப்ரோ? சரி, இதனால பாதிக்கப்பட்டோம்னு சொல்லி கண்டிப்பா யாராலையும் ஃபீல் பண்ணாம இருந்திருக்க முடியாது. இதுல எத்தனையோ பேர் மனசுல கூட நினைச்சிருப்பீங்க, கடவுளை வந்து சபிச்சிருப்பீங்க, ஏன் கடவுளை எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த, உலகத்துல வந்துட்டு எத்தனையோ பேர் சந்தோஷமா இருக்காங்களே கடவுளே, ஏன் எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தேன்னு எத்தனையோ பேர் நினைச்சிருப்பீங்க தானே, நினைச்சிருக்காங்க. அந்த நினைப்ப கொடுத்தது ஏன்னா எல்லாருக்கும் கடவுள் வந்து அந்த அதிசயத்தை பண்ணிட மாட்டாரு, அந்த அற்புதத்தை பண்ணிட மாட்டாரு. இவங்களால முடியும், இவங்க இதெல்லாம் தாண்டி வருவாங்க அப்படின்னு நினைச்சவங்களுக்கு மட்டும்தான் கடவுள் வந்து இந்த அற்புதத்தையும் அதிசயத்தையும் பண்ணுவாராம். அப்ப நீங்களாம் யாருன்னா specially child, God specially child, கடவுளோட அற்புதமான குழந்தைகள் தான் நீங்க எல்லாருமே. ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க யாருன்னா நீங்க எல்லாரும் தான் கடவுளுக்கு ரொம்ப விருப்பப்பட்டவங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சமானவங்க. இனிமேல் நீங்க யாராவது ஃபீல் பண்ணுவீங்களா கடவுள் எங்களை இப்படி படைச்சிட்டாருன்னு யாராவது ஃபீல் பண்ணுவீங்களா? சொல்லுங்க. நீங்க சொன்னீங்க ஃபீல் பண்ணீங்கன்னு சொன்னீங்களா, இனிமேல் ஃபீல் பண்ணுவீங்களா பாட்டி? பண்ண மாட்டோம். சோ கடவுளுக்காக எல்லாரும் ஒரு நன்றி சொல்லிடலாமா? நம்மளோட கைத்தட்டல் மூலியமா கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லிடலாமா? அவ்வளவுதான். இனிமேல் யாராவது இதை நினைச்சு கஷ்டப்படுவீங்களா, வருத்தப்படுவீங்களா? சொல்லுங்க. இன்னும் அவர் மனசு வந்துட்டு இது பண்ணல. நீங்க சொல்லுங்கப்பா. கஷ்டப்பட மாட்டோம் அப்படின்றது வந்துட்டு வாய் வார்த்தையா இருக்கக்கூடாது, மனசுல இருந்து உணர்ந்து வரணும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா,
நிகழ்ச்சியின் நிறைவில் தனது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டது மட்டுமல்லாமல் பயனாளர்களுக்கு பலூன் ஊதும் போட்டியையும் நடத்தி அவர்களை பாராட்டி மகிழ்ந்தார்கள். மேலும் தனது சிறு சேமிப்பின் மூலம் சேமித்து வைத்துள்ள தொகையில் ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மைய பயனாளர்களுக்கு அரிசியும் காய்கறியும் மற்றும் ஸ்நாக்ஸ் பொருள்களும் வாங்கி வந்து கொடுத்து அவர்களை மகிழ்வித்தார்கள். மிக்க நன்றி காவியா சகோதரி.